பார்த்தேன் பிரின்சஸ் ப்ரோ. கிஷோர் அண்ணா கீழே இருக்கான், நான் இங்கே வர வேணான்ட்டேன். எனக்கே ஒரு மாதிரி ஜுரம், 2-3 நாளாவே ஜுரம் வந்துச்சு. அதனால பிள்ளைய கீழே இருக்க சொல்லிட்டேன். காற்று சேரலை, அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு ஊதுது காதுல. நல்லா கீழே இரு சாமின்னு டிவி பார்த்துட்டே இருக்கான் நான் கீழே. பாருங்க அப்படியே குளிருது. நானே வந்து காதுக்கு இந்த இது தேடி தேடி பார்த்தேன், பஞ்சு எதுவும் கிடைக்கல. இப்படி ஒன்று மாதிரி போடுவான் கிஷோர், அடிக்கடி இப்படி போட்டுட்டு போவானா, அதை தேடி டிராவ் கிவெல்லாம் கிஷோர் தேடி தேடி பார்த்துட்டான், கிடைக்கல. அப்புறம் வந்துட்டேன், சரி பார்த்துக்கலாம் விடுறா கிஷோர் வந்துட்டேன். இந்த காதில் போட்டுக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன். மாமாவா பார்க்குறீங்களா? மாமா நல்லா இழுத்து போத்திட்டு தூங்குறாரு பாருங்க. நல்லா என்ன ஒரு சொகுசா தூங்குறாரு பார்த்தீங்களா? முகம் தெரியாம போத்திட்டு தூங்குறாரு மாமா. Okay Loganathan bro, good night. Good night bro, good night. போயிட்டு வாங்க ப்ரோ, போயிட்டு வாங்க. மாமா நல்லா இழுத்து போத்திட்டு தூங்குறாரு பிரின்சஸ் அண்ணா. அவர் கோட்டை தான் நான் போட்டுக்கிட்டேன்ல, கோட்டை நான் போட்டுக்கிறேன்னு நான் போட்டுக்கிட்டேன். தென்பாண்டி சீமையில எந்த மாமா பிரின்ஸு? எடே லூசு, எங்க வீட்டுக்காரடா. உங்க மாமா எங்கன்னா யார்ரா? உங்க மாமானா யார்ரா? எங்க மாமா யார் எனக்கு? எங்க வீட்டுக்காரர் தான் மாமா. ஃபர்ஸ்ட் நல்லா தான் பேசுறான், அப்புறம் பாருங்க எப்படி பேசுறான்னு. சங்கரன் ப்ரோ என்ன பண்றீங்க? திரும்பவும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா போயிட்டு? இந்த மிச்சம் மீதி இருக்கலாம் கிச்சன்ல போட்டு உருட்டிட்டு இருக்கீங்களா? மிச்சம் மீதி இருக்கலாம் கிச்சன்ல போய் உருட்டி கொண்டு இருக்கிறீங்களா? பார்த்து பூனை நினைச்சுக்க போறாங்க, அடிச்சு போட போறாங்க. பல் ஏன் என்னாச்சு? கறி சாப்பிட்டா தானே பல்லு குத்துவாங்க. நீங்க என்ன மீன் சாப்பிட்டதுக்கெல்லாம் போய் பல்லு குத்துறீங்க? மீன் சாப்பிட்டதுக்கெல்லாமா பல்லு குத்துவாங்க? கறி சாப்பிட்டாதான் அந்த எலும்பெல்லாம் இதுவாகி இருக்கும். மீன் சாப்பிட்டதுக்கெல்லாம் போய் பல்லு குத்துறீங்க, காமெடி பண்றீங்களே சங்கரன் ப்ரோ.
பிரின்ஸு என் ஃப்ரெண்டா கோய். அப்படியாடா? எப்படிடா தம்பி? எப்படிடா அந்த அண்ணன் உனக்கு ஃப்ரெண்ட் ஆனாரு? எப்பலேருந்துடா ஃப்ரெண்டு உனக்கு பிரின்ஸ் அண்ணா? செவனின்னு இருக்கிறவரை சீன்றியடா நீ டேய். செவனின்னு கமெண்ட் போட்டுட்டு இருக்கிற நீ ஏன்டா வம்பு இழுத்துட்டு இருக்கிற டேய்? வறுத்த மீனா அப்படியே கடிச்சு சாப்பிட்டேன், அது மாட்டிக்கிச்சு. அது எப்படி கடிச்சு சாப்பிடுவாங்க? இப்படி புட்டு புட்டு தானே சாப்பிடுவாங்க. நீங்க என்ன கடிச்சு சாப்பிடுவாங்கிறீங்க? எனக்கு மீனுனாவே கொஞ்சம் பயம்தான் ப்ரோ. ஒன்று ஒன்றா எடுத்து இப்படி நசுக்கி நசுக்கி பார்த்து பார்த்து சாப்பிடுவேன் நான். எங்கேயாவது முள் இருந்தால் என்னடா பண்ணுறதுன்னு பயந்துக்கிட்டு சாப்பிடுவேன். ஒரு பீஸை புட்டோம்னா அதை இப்படி நசுக்கி நசுக்கி பஞ்சு மாதிரி நசுக்கி நசுக்கி பார்த்தா சாப்பிடுவேன். கொஞ்சம் பயம், எதுவே முள் இருந்தால் என்ன பண்ணுறது, தொண்டையில் போய் மாட்டிக்கும், வலிக்கும் செம்மையா. வாங்க வினோத் ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். கரெக்டாக ஏன் பேரை வேணும்னு மாற்றி போட்டிருக்கீங்களா? விஓ நோ தப்பாக எழுதிட்டீங்களா வினோத்துங்கிறத? வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பீட்டர் அண்ணா இருக்கீங்களா? பீட்டர் அண்ணா. Princess Sankaran bro are you there? நான் சாப்பிடுவேன், டீப் ஃப்ரை பண்ணி நல்லா இருக்கும். அப்படியா? இந்த மொறு மொறுன்னு இருக்குமே அந்த மாதிரியா? இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துருவாங்களே அந்த மாதிரி மொறு மொறுன்னு இருக்குமே அந்த மாதிரி சாப்பிடுவீங்களா? இருக்கேன் பீட்டர் ப்ரோ சொல்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா. இருக்கேன் இருக்கேன், நான் எங்கேயும் போகவில்லை அப்படி சொல்கிறாரு பீட்டர் பிரின்சஸ் அண்ணா.